ஏ கந்தசாமி, ஏன்டா காலையில உயிர் எடுக்கிறீங்க? நீ இப்ப காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு தான் வரணுமா? வேற வேலை இல்லையா உனக்கு? எல்லாமே நான் தான், நீங்க எது சொன்னாலும் அதை செய்யணும் அப்படின்னு வர்றேன். அப்ப இங்க இப்ப இதுல வந்து என்னன்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, உங்க கிட்டே வந்து நான் ஜாயின் ஆகிக்கிறேன், நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன் இனிமேலு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. சரி வந்து தொலை உட்காரு, என்ன ப்ராப்ளம், என்ன எதுக்காக இப்படி மாறிக்கிட்ட, எதுவுமே வேண்டாம்னு முடிவிட்டு கொய்யால சொல்றப்ப கேட்டுக்கணும். இப்பவாது புரிஞ்சு அது சந்தோஷம்டா. கொஞ்ச நாள் மக்களே யாரா இருந்தாலும் சரி, இந்த கந்தசாமி மாதிரி தெரிஞ்சோ தெரியாம தடந்தவரி ஓடிடுறோம். அது போனப்ப அது சேரு இது பிபிக்கு மாதிரி அப்படியே ஒட்டிக்குது. அதை புடுங்கி பிச்சு இழுத்து வர்றதுக்குள்ள எலும்புதாங்க மிச்சமாகுது. அதனால இவனும் கொஞ்சம் முன்னாடி சுதாரிச்சுட்டான். கண்டிட்டா போட்டு பிச்சுக்கிட்டு வந்த நானும் தெரியாம கேட்டுட்டு இருக்கிறேன். அது போது எப்படிடா அதான் கழட்டி விட்டு வந்துட்ட, கொண்டு பையனா சேர்த்திட்டியா? அவனுக்கு உய்யால எங்க டேய் என்ன பண்ண சொன்னாலும் இப்படி ஓ காலையில குண்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த அப்போலாம் அந்த காலத்துல அப்படி குழி பறிச்சு நாங்களாம் ஒரு கோடு மாதிரி கிழிச்சு அந்த இப்படி அடிச்சுன்னு அடிப்போங்க. அடிச்சா அந்த குண்டு டச் ஆச்சுன்னா அது நாங்க வின் பண்ண மாதிரி பெரிய பில்டிங்ல அப்படியே பில்டப் அப்படி பண்ணிட்டு இருப்போம். டப்புக்கோ கம்மனடா டப்புக்கோ. டேய் காலையில உங்களோட அட்டுகா அட்டுகா அட்டுலி தாங்க முடியலடா. ஐயோ பேச்சே நல்லா வரமாட்டேங்குது, நம்ம பிச்சு பிச்சு போகுது அட்டு அட்டுன்னு அட்டுட்டே. ஐயோ எனக்கு டிஃபன் இல்ல ஒண்ணும் இல்ல, அட்டு அட்டுன்னு கிடக்கு. டேய் கஷ்டமா போய் டிஃபன் வாங்கிட்டேன், பிச்சு பண்ணாக்கு இன்னைக்கு வரல. ஓயே கருவேப்பிலை தலை இல்ல, அது வாங்கிட்ட ஃபர்ஸ்ட், அப்புறம் டிஃபன் வாங்க போலாம். ஒய்யால டே குஞ்சாமணி எந்திரிக்கவே மாட்டேங்கிறேன். என்ன மணி 11 ஆயிடுச்சுடா மணி. எந்திரி எந்திரி, பட்டுக்கிட்டே கிடக்காத எந்திரி. சுப்பத்தா சுப்பத்தா இங்க வந்துட்டு புருஷங்க வந்து சரண் அடிச்சுட்டு அன்னைக்கு வந்து உட்காந்து பேசாம இந்த குளம்ல வேலை செஞ்சுட்டு கஞ்சி குடிச்சிட்டு இருக்கலாம் எல்லாம் சேர்ந்து. என்ன போய் பொழப்பு. மாடியில் வாழ்ந்தாலும் அந்த உயிர் தாண்டா வாழுது, இந்த குடிசையில் வாழ்ந்தாலும் அந்த உயிர் தான் வாழுது. வாங்க எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். சரி குரோனா என்ன பண்ணுது? குரோன்ல எல்லாம் வசதி இருக்குது, வா. ஃபேனும் ஏசி மாட்டினத்தை தூங்க முடியாது, தூக்கம் வர. நான் இப்போ ஒரு 1.5 மாசம் ஏசி இல்லைங்க, நான் தான் படுத்து சமாளிக்கிறேன். அது போய் படுக்கலாம், அது போய் நான் ஃபேன் முதல்ல போய் குட்டியெல்லாம் கிளீன் பண்ணி அதெல்லாம் விரிச்சு விடுங்கடா. மெத்த விரிச்சு விடுறதா கம்மநாட்டி நம்ம மெத்த வாங்குறதுக்கா காசு இருக்குது, வெளியே சொன்னா வெக்கக்காடா சொல்லாதா? மெத்தையெல்லாம் வாங்க முடியாது நம்மளால. இங்க படுத்தா ஏதாவது கஷ்டப்படுற தென்னை மாட்டி கிழிச்சு இந்த தடத்தில பின்னுவாங்க, அது பின்னி போடு படுத்துக்கலாம். மெத்த வாங்கலாம் மெத்த. நம்ம கம்பெனியே குரானே துபாயில ஓடிக்கிட்டு இருக்குது. பிச்சு போக பிச்சு. அதுக்குதான் இப்ப கந்தசாமி சேர்த்திருக்கேன்டா. அது வந்தானால ஏதோ கொஞ்சம் ஓஹோன்னு வருமானு சேர்த்திருக்கிறேன். வந்துருமாடா? டே கந்தசாமி வந்துருமா? நீ இந்த குரானை வந்து கிளீன் பண்ணி டெய்லி நீட்டா வச்சு ஓஹோன்னு வாசி விடுற அளவுக்கு நீ தாண்டா பாத்துக்கணும், சரியா? பாத்துக்கோ. ஆனா அந்த பக்கம் தொப்புன்னு குடிச்சது. அடியே ராமதா வந்து எட்டி பாக்குறியாடி? பிச்சு போடும் பிச்சு வந்து எட்டி பாக்குறேன். உன் புருஷன் வந்தா நீ ஒரு பெட்டியில எங்களை விட்டு போட்டு நீ கிட்ட வராத போ. என்னால முடியலடா. இங்க ஒண்ணு டனக்கு புடுக்கு டனக்கு புடுக்குன்னு ஆடிட்டு இருக்குது. என்னத்தை பண்ணி நான் எப்படி பேச முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஒண்ணும் முடியலைங்க. அல்ல அப்பா அப்பா போறா பண்ணிட்டு இருக்க. 10 மணி போச்சு பசங்க சீக்கிரம் கூட்டு ஏதாவது பண்ணுங்கடா.
கொஞ்சம் நீட்டா இருந்தா தாண்டா யார் 10 பேராவது வருவாங்க. டேய் 10 பேர் வந்தா ஆள் 10 10 ரூபா கொடுத்தா 100 ரூபா சேரும்டா. யாரோ ஒருத்தர் டிஃபனாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம்டா. நம்ம கம்பெனி விட்டுட்டே போக மாட்டோம். ஏறா புச்சுக்கா புச்சு புச்சுக்கி அப்படிலாம் போக விட மாட்டோம். நாங்க அப்படிலாம் முயற்சி பண்ணி முன்னேற்றி கொண்டு வந்துருவோம். நீ நீ என்ன வாங்கிட்டு வந்துருக்கீங்க? இதான் இங்க வச்சிருக்கிறது. கருகாப்பில் வாங்கிட்டு வானா கறி வாங்கி வந்து வச்சிருக்காங்க. ஆட்டுக்கறியா கோழிக்கறியா என்ன கறியோ சிக்கன். அது டேய் கறினாலும் ஒண்ணுதான், சிக்கன் எல்லாம் ஒண்ணுதான்டா. வாங்கி போடு. கருகாப்பில் போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா கறி வச்சிருக்காங்க. இந்த போட்டேன்னு வச்சுக்கோ. அந்த கறி யாரும் திங்கிறது? யார் நம்ம கூட சமைக்கிறதா இருக்கமா? சமைக்கிறதெல்லாம் இல்லடா அந்த குடல்ல. நம்ம எப்படி நம்ம ஒரு வெஜிடேரியனா இருந்தா பேய் ஓட்டிட்டு இருக்கிற சமைக்கிறதா நம்ம கறியா? கருகாப்பில் வாங்கிட்டு வந்தா கார் சிவட சிவட உனக்கு இந்த மண்ணை கட்டி பையனே. டேய் டேய் கொஞ்சம் மணிக்கு வாரேன். இந்த கறி கூட அகத்தால் போடுறான். அந்த பக்கம் வீசிட்டு வந்துரு. காசு போடுமா, காசு போனா போயிட்டு போகுது. இப்ப கூட கறி என்ன விலை? கூறு கூறா வச்சுதான் கூறிட்டேக்கு. வா, கூறு கூறா வச்சு நானும் கூறிட்டு வந்துட்டு போறான். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி நீ போய் அந்த பக்கம் தண்ணியெல்லாம் எடுத்து ஊத்தால க்ளீன் பண்ணிட்டு ஈத்தால போட்டு கூட்டி அந்த படத்தை விரிச்சு விடுங்க. அதுதான் நம்மளுக்கு தெய்வமாட்ட காப்பாத்திக்கிட்டு போகும். 4 படுதா போகும். பக்கம் பட்டு போல பொழைச்சிக்கிட்டு இதென்ன மான்கட்டு பொழப்பா இருக்குது. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு குறை, ஏதோ ஒண்ணு குறை, ஏதோ ஒண்ணு குறை. நம்மளால சமாளிக்க முடியல. என்னடா சொல்ற? ஏண்டா இதா இருக்கிற எனக்கு உங்க பாருக்கு ரோஸ் பூ கொண்டாந்து கொடுத்துருக்கலாம். ஏன் எதுக்குற ரோஸ் பூவு? ஆடம் கொய்யாலே ராமாத்தாவுக்கு வாங்கினியா? கஷ்டமான குடிச்சு பண்ணி திருந்திட்டு நினைச்சேன்னா நீ திருந்த மாட்டேங்கிறியா? ஆடம் கொய்யாலே டே டே அம்மநாட்டி ஏன்டா இப்படி பண்ற? அதை ஏன்டா எங்கிட்ட கொடுக்குற? அந்த ராமாத்தா வராட்டி வேற யாராவது வந்தா அது கொடுக்குறதா? என்னடா காது கட்டி வச்சிருக்கிறீங்க? கஷ்டமான குடிச்சு பசங்களா இருக்காங்க. பேயோட்ட யாராவது வருவாங்களா கூடவனுக்கு? பேயோட்ட கூடவனுங்க கூடவனு. ஐயோ எல்லாம் விழுந்துருச்சுங்கோ. அது என்ன என்ன வந்துச்சா தெரியலீங்க, விழுந்துருச்சு. கஷ்டமான குடிச்ச பையன் ராமாத்தா பண்ண அதோட நின்னுக்கிறான். போட்டுன்னு வச்சுக்கோ. அம்மா இன்னொருத்தி பண்ண அவளா வந்து நடிப்புக்காரி நடிச்சுட்டு போயிருவா. பிச்சு போடும் பிச்சு. நீங்க எல்லாம் புடிச்சு தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அது பாட்டுல ஏதாவது நம்ம கூட ஒழுக்கமா வேலை செய்யற மாதிரி இருக்குதா? அது போட்டோம்னாக்கு இந்த பூவை யாருக்கு பண்ணி கொடுப்பேன் நானு? நான் பூ வைக்கிற வயசா நானு? என் பாட்டுல அம்மா செவனேன்னு கிடக்குறேன் நானு. பூ வைக்கிற வயசுலடா அதெல்லாம். பேயோட்ட யாராவது வந்தாங்கன்னா அவங்க குடும்பம் கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற யாரையும் கரெக்ட் பண்றது? போட்டோன்னு வச்சுக்க. இனிமேல் இந்த எங்கிட்ட வந்து சேர்ந்து ஆட்டி பிச்சு போடுவோம். இனிமேல் அந்த விட்டு போட்டு ஒழுக்கமா கரெக்டா நம்ம எப்படி இருக்கணும் எப்படி வாழணும் கத்துக்கோ. அட வாழ்றதெல்லாம் உனக்கு தெரியும்டா, நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்ல. கொஞ்சம் நானும் என்னமோ பில்டப் போட்டுக்கிறேன்டா. நானும் ஏதோ பெரிய ஆளு நான் அதெல்லாம் சும்மா பில்டாடா, சும்மா பில்டப் போட்டு ஓட்டம்டா. அதெல்லாம் கண்டுக்காதீங்கடா. இதை என்ன உண்மையாவே ஓடிக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் பொய் பொய்யா ஓடுது. இந்த உலகத்துல யாரும் பொய் பேசாம இருக்காங்களா? நானும் பேசுறேன், எல்லாரும் பேசுறாங்கடா. என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குதுடா. பொய் பேசுறதான் நம்புறாங்க உலகம். உண்மை பேசுனா கார் துப்பிட்டு போறாங்க. ஆமாடா கார் துப்பி தலையெல்லாம் தெரிச்சுதுடா. போடா கஷ்டமா போச்சு. நீ வேண்டாம் போடா நீ. சரி போனா போதும், நான் மன்னிச்சிட்டேன். போய் அந்த பக்கம் கூட்டி கிளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுங்க. பாய்ங்க, நான் அப்புறம் வர கூட்டிட்டு கிளீன் பண்ணிட்டு மட்டும் வந்து ஓட்டு பேசுறேங்க.